என் பேர் துரைராஜ், வாயலூர் செக் போஸ்ட்டு. என் மனைவி பேர் சுஜாதா. டெலிவரி பத்தாம் தேதி சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஃபஸ்ட்டு பாப்பா, ரெண்டாவது பாப்பா தான் பார்க்க வந்தோம். ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வலி வந்துச்சுன்னு வந்தேன்னா, அவங்க என்ன பண்ண அட்மிட் பண்ணாங்கன்னா, பண்ணிட்டு டாக்டர் யாருமே இல்லை, ரெண்டு நர்ஸு ஒரு ஆயாம்மா ஒரு அட்டெண்டர் தான் இருந்தாங்க. பிரசவம் பார்க்குறேன்னாங்க. மூணு மணிலேருந்து வலி அதிகமாக ஸ்டார்ட் ஆகி கத்த ஆரம்பித்தா. கத்த ஆரம்பிச்சுட்டு வலி தாங்க முடியல, போய் போய் பண்ணாங்க. ப்ரெஸ் பண்ணி ஒரு நர்ஸு இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி, இன்னொரு நர்ஸு அட்டெண்டர் அந்த ஆயாம்மா போய் பாத்ரூம்லாம் கழுவிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கை க்ளோஸ் போட்டு வந்து கையை உழுது என் பாப்பால. பார்க்கக்கூடிய நான் உள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தா அந்த ஆயாம்மா பா ஆயாம்மா பிரசவம் பார்க்குது. அந்த ஆயாம்மா பார்க்கலாமா என் குழந்தை? அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு, ஏம்மா உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையாம்மா டென்ஷனாக திட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போத்தாவில் சொல்லிட்டு வெளியில் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க. செங்கல்பட்டு இட்டு போகிறதுக்கு ஒரு ஆறு ஆறே முக்கா இருக்கும். செங்கல்பட்டில் ஏறும் போது அவங்க கேட்குறாங்க, நர்ஸே கேட்குறாங்க, வயிற்று வயிற்றுல அசைவு இருக்கான்ட்டு.